Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி சைவ சுக்கா வறுவல். சூடான சாதத்தோட இந்த டிஷ் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இரநூறு கிராம் சிப்பி காளானை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு டீஸ்பூன் மல்லியை ஒரு பேனில் போட்டு வறுத்துக்கோங்க. மல்லி வறுபடும் போது படபடன்னு சத்தம் கேட்கும். இதோட ரெண்டு டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லியையும் சீரகத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. வறுத்ததை மிக்சி ஜாரில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் அரை டீஸ்பூன் கசகசா, கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, கால் முடி தேங்காயை துருகி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மூணு வத்தல் சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். தேங்காய் பூ நல்லா செவந்து வர்ற வரைக்கும் இதை வறுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலாவை வறுத்து அரைச்சி போடும்போது அந்த டிஷ்ஷோட டேஸ்ட்டே தனிதான். சூடான சாதத்தோட அந்த சிப்பி காளான் வறுவலை போட்டு பிணைஞ்சி சாப்பிடும்போது நமக்கு நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீலிங் தான் இருக்கும். நல்லா வறுபட்டுருச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, மூணு பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் அந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை உப்பு போட்டு வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். காளானில் எந்த டிஷ் பண்ணாலும் ஃப்ரெஷ் காளானை வாங்கி செய்யுங்க, டேஸ்ட்டே ரொம்ப அருமையாக வரும். க்ளீன் பண்ண காளானை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. காளானில் புரதச்சத்து நிறைவாக இருக்குது, ஆன்டிஆக்சிடென்ட் பண்புகள் நிறைஞ்சிருக்கு. பவுடர் பண்ண மசாலாவை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. காளானில் பாஸ்பரஸ், தாமிரம், நியாசின் மற்றும் பல விட்டமின்கள் நிறைஞ்சிருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காளான் வதங்க ஆரம்பிக்கும் போது தண்ணி கொஞ்சம் விடும். இருந்தாலும் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் உப்பு உரப்பு ஒருக்க செக் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். குக்கரில் வேக வைக்கிறதுனா மூணு விசிலில் காளான் நல்லா வெந்துடும். உப்பு பத்தாதனால நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கொழுப்பு இல்லாத கலோரி குறைவான நார்ச்சத்து மிகுந்த காளானை நம்ம எல்லாருமே வாரம் ஒருக்க நம்ம டயட்டில் சேர்க்குறது ரொம்ப நல்லது. பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சு பெரட்டினாப்பில் நல்லா வந்திருக்கு. சிப்பி காளான் வறுவல் டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பார்க்கும்போது ஏதோ நான்வெஜ் டிஷ் மாதிரியே இருக்குல்ல. இதை சாப்பிடும்போதும் நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீல் தான் நமக்கு இருக்குது. மல்லித்தலை தூவிக்கலாம். சுவையான சைவ சுக்கா வறுவல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.